ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த நாள் முழுவதும் நம் ஒவ்வொருவரோடும் கூடவே இருந்து ஆசீர்வதித்து நம்மை நடத்துவாராக. ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தேவன் நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் வசனம் 2. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனில் இருந்து உம்மை ஆதரிப்பாராக. சங்கீதம் 20 வசனம் 2. நம்மில் அநேகர் சில நேரங்களில் இந்த வசனத்தில் காணப்படுகிற ஒரு சில வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாயினால உச்சரிப்பது உண்டு. என்ன வார்த்தை தெரியுமா? எனக்கு ஒத்தாசையாக யாருமே இல்லையே, என்னை ஆதரிக்க எனக்கு ஆதரவாக யாருமே இல்லையே. இந்த வார்த்தையை நம்மில் பல பேர் பல நேரங்களில் பலவிதமான சமயங்களில் இந்த வார்த்தையை நாம் உச்சரிக்கிறோம், அறிக்கையிடுறோம், புலம்புறோம். சில நேரங்களில் கண்ணீர் வடிக்கிறோம். எதனால தெரியுமா? இந்த உதவியும் இந்த ஆதரவும் நமக்கு எங்க இருக்குதுன்னு நமக்கு அது தெரியல, நாம் அதை உணரலை. ஆகையினால தான் நம்ம கண்ணீர் வடிக்கிறோம், புலம்புறோம். ஆனா வசனம் சொல்லுது, பரிசுத்த ஸ்தலத்துல ஒத்தாசை இருக்கிறது, சீயோனில நமக்கு ஆதரவு இருக்குது. ஆனா நம்ம எங்க தெரியுமா தேடுறோம்? நம்மை சார்ந்த மக்களிடத்துல அதை தேடுறோம், நம்ம தெரிஞ்சவங்க இடத்துல நம்ம தேடுறோம், நம்மோட பழகின இடத்துல அதை நம்ம தேடுறோம். ஆனா உதவியும் ஒத்தாசையும் ஆதரவும் இருக்கிற இடத்தை நாம தேடுறதில்லை, நாம் அதை சரியா நம்ம புரிஞ்சுக்கிறதும் இல்லை. அப்போ தேவனாய கர்த்தர் நமக்கு இன்னைக்கு சொல்ற இந்த வசனத்தின் மூலமா கற்றுக் கொடுக்கிற ஒரு அனுபவம் என்ன தெரியுமா? உனக்கு ஒத்தாசை இருக்கிறது, உனக்கு ஆதரவு இருக்கிறது. நீ எதை குறித்து கலங்கறியோ, எதை குறித்து வருத்தப்படுறியோ. ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நம்ம சொல்லவே தேவையில்லை, ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்குது. இதுக்குத்தான் புலம்புவோம், என்னை ஆதரிக்க யாருமே இல்லை, எனக்கு ஒத்தாசையா யாருமே இல்லைன்னு புலம்புவோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை திட்டமாய் நமக்கு உபதேசிக்கப்படுகிறது. ஒத்தாசை உண்டு, ஆதரவு உண்டு. அது பரலோகத்துல தேவனிடத்துல, நம்மை படைத்தவரிடத்துல, வானத்தையும் பூமியை உண்டாக்கினவரிடத்துல நமக்கு ஒத்தாசையும் ஆதரவும் இருக்கிறது. ஸோ ஆகவே இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிங்க, இதை நம்புங்க. மனுஷர்களை நோக்கி பார்க்காதீங்க, கர்த்தர் நோக்கி பார்க்குங்க. கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிங்க. தகப்பனே, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பு, சீயோனிலிருந்து நீங்க என்னை ஆதரிங்க. உங்க உதவியும் உங்க ஒத்தாசையும் உங்க ஆதரவும் தான் எனக்கு இருக்கிற இந்த நெருக்கடியிலிருந்து என்னை விடுவிக்க கூடும், என்னை ரட்சிக்க கூடும் சொல்லி கர்த்தர் கேளுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.